இதெல்லாம் என்னது? வாங்கிட்டு வரல, அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். வீட்டில் மிஷினுக்கு தேவையானது வாங்கிட்டு வந்தேன். பட்டு பூவே மெட்டுப்பாடு. அது நீட்டாக இல்லை, கிளியராக தெரிய மாட்டேங்கி. எப்ப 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 இருக்க இடத்துல தானே அட்ஜஸ்ட் பண்ண முடியும். என்ன மழை திருப்பி திருப்பி மழை வருது. சரி, எங்கே மெனக்கெட்டு அலைய போறீங்களோ? வேணும்லான்னு. இது குலாப் ஜாமுக்கு வந்தியா? மஞ்சள் கலர் தந்திருக்கலவ, ரோஸ் கலர் தரணும், பிங்கு. எனக்கும் தண்ணி குடிக்கணும். ஆ, சாப்பிட்டுட்டேன். விளக்கு சாப்பிட்டு விளக்கு வச்சேன். அது திரி நல்லாவே பிடிக்கும். நான் சொன்னேன், இந்த கட்டை திரி வைக்கணும். அது உள்ளே இருக்குது என்ன?
தண்ணியில் கொண்டு வச்சிருக்க.
அது வச்சு எடுத்து.
சரி, உள்ளே போயிரும் தண்ணி. இது அட லூசு நயத்திரும்பல. அது தண்ணி, இது சாதாரண கவர் தான். அந்த கவர் ஒன்றும் இல்லை.
தொடச்சிருவோம் இப்போ. இது டப்பா எடுத்தோம்ல, அந்த பையில தான், பைக்கு மேலே தான் வச்சேன். மேக்க போக முடியாதியா? பயங்கர இது சத சதன்னு கிடக்கு. ஆமாம், அங்கே போகலாம். இது வந்து உளுந்த பருப்பு. இது வந்து முந்திரி கொத்து போடுறதுக்கு. இது வேறு முந்திரி கொத்து போடுறதுக்கு சர்க்கரை வாங்கணும். ஆமாப்பா, ஆமாம், புது கவர் போடுங்க. இது வந்து முந்திரி, இந்த ரவா லட்டு வாங்குறதுக்கு வைக்கிறதுக்கு முந்திரி வச்சேன். அது என்னாச்சு? இந்த பாதாம் பழத்தினா முந்திரி போட்டு வந்துட்டான். இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா இருக்குது. பிடிச்சி பொம்பளைக்கு ஒரு வேலையே இல்லையா அப்படின்னு பார்க்க. ஆ, க்ளீனாக இருக்கா? க்ளீன்.
இது வடைக்கு, உளுந்த வடைக்கு. இது வந்து உளுந்த வடைக்கு, தோசைக்கு. தோசைக்கு கருப்பு உளுந்து இங்கே வச்சுருக்கேன். இது வடைக்கு. இது வந்து முந்திரி கொத்து. முந்திரி கொத்து போடுறதுக்கு பாசி பயறு. முந்திரி கொத்து போடுவோம்ல, முந்திரி கொத்து போடாமல் காட்டுதேன் என்ன. சுகியனும் பண்ணலாம். சுகியன் சுகியன் எல்லாமே போத்தீஸில் வாங்கிட்டு வந்தாச்சு மக்களே. போத்தீஸ் தான். அப்புறம் முறுக்கு மாவு. இந்த முறுக்கு அன்றைக்கி டிவியில் முறுக்கு, செல்லில் முறுக்கு போட்டோம்ல, அந்த மாவு இதுதான். அது முறுக்கு மாவு 3 பாக்கெட், வெள்ளை முறுக்கு. இன்னொரு முறுக்கு இருந்துச்சே, முறுக்கு பாக்கெட்டு. இது என்னது? இது கார முறுக்கு. அதுக்கு ரிப்பன் பக்கோடா போடுவோம்ல, ரிப்பன் பக்கோடா. ரிப்பன் பக்கோடா போடுறத முறுக்கு, கார முறுக்கு மாவு. இது 2 பாக்கெட்டு. அப்புறம் அங்கே இருக்கும். இது எதுக்கு? பாயசம் வைக்கிற மாதிரி பாயசத்துக்கு ஒரு இது. இது வந்து குலாப் ஜாமுன். குலாப் ஜாமுன் செய்வோம்ல, குலாப் ஜாமுன். அது 2 பாக்கெட்டு. ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. எல்லாமே ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ தான். எல்லா கம்பெனியும் தான். இன்னொரு கம்பெனிக்கு தான் டப்பா கொடுத்தாங்க, அது வேண்டான்ட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர். குலாப் ஜாமுன். இது எதுக்கு? கடலை மாவு. கடலை மாவு வீட்டில் அரிசி நிறைய வச்சு ரிப்பன் பக்கோடா பண்ணோம்னாக்கி கடலை மாவு வேணும். கடலை மாவு. இது அரிசி மாவு வந்து, அரிசி மாவு வந்து எதுக்கு வாங்கினேன்? வடை போடும்போது கொஞ்சம் தண்ணி சேர்ந்துன்னா அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு அந்த இது முந்திரி கொத்துக்கும் சேர்த்து போட்டுக்கலாம். அரிசி மாவு, இந்த அதிரச பாக்கெட், அதிரச மாவு, இதெல்லாம் நிறைய இருக்குது. 2 பாக்கெட்டு. இதெல்லாம் ஒரு பாக்கெட் எவ்வளோ தெரியுமா? 99 ரூபா, 100 ரூபா ஒரு பாக்கெட்டு. இவ்வளோ பொருள் வந்து 3000 வந்துட்டு. இது வந்து இது சோடா உப்பு தேவைப்படும். இது பொரிக்கடலை, எங்கள் ஊரில் இப்போ பொட்டுக்கடலை. இது வந்து ராகி புட்டு மாவு. இது வந்து பஜ்ஜி மாவு, பஜ்ஜி பஜ்ஜி. ஸோ ஈ வருது, ராத்திரி போல் ஈ வருது. இது வந்து பஜ்ஜி மாவு. பஜ்ஜி போண்டா போட்டுக்கலாம், போ வாழைக்காய் பஜ்ஜி போட்டுக்கலாம்ல. இது வந்து நூடுல்ஸ் ஒரு சின்ன பாக்கெட்டு தெரியாமல் எடுத்து போட்டு எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுவார். இது வந்து மைதா மாவு. மைதா மாவு எதுக்குன்னா இந்த இதுக்கு போடுவோம்ல முந்திரி கொத்துக்கு, அதை கொஞ்சம் சேர்க்கணும், அதை கொஞ்சம் நிற்கும். அப்புறம் 3 லிட்ரு சிகரம் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய், சிகரம் நல்ல கடலெண்ணெய் வந்து 3 லிட்டர், 3 லிட்ரு வாங்கியிருக்கோம். காணாது பாருங்கள், இவ்வளோ பண்டம் போடும்போது 3 லிட்ரு காணாது. அது இதில் அதிரசமெல்லாம் போட்டோம், ஃபஸ்ட்டே போட்டோம், அவ்வளோ எண்ணெயும் குடிச்சிடும். உளுந்த வடையும் அதிரசம் எண்ணெய் குடிக்கும். அப்புறம் இது வந்து உடைக்கலை, கருப்பு எள்ளு. வெள்ளை எள்ளு கேட்டால் அங்கே இல்லைன்ட்டாங்க. ஏன்னா கருப்பு எள்ளு இருக்குக்கா அப்படின்னாங்க. அந்த சிவப்பு எள்ளு, எல்லா எள்ளும் ஒன்று தானே. ஏன்னா ரேட்டு தான் கொஞ்சம் வித்தியாசம், 3 ரூபா வித்தியாசம். இதான் மக்களே தீபாவளி பண்டத்துக்கு வேண்டியது பலகாரம் செய்யறதுக்கு வாங்குறது. அப்புறம் இனி என்ன வாங்கணும்? சர்க்கரை வாங்கணும். என்ன சர்க்கரை தெரியுமா? இது மண்டவெல்லம். மண்டவெல்லம் எதுக்குன்னா முந்திரி கொத்துக்கு போடுறதுக்கு. அப்புறம் சீனி இருக்குது, இந்த குலாப் ஜாமுன் போடுறதுக்கு மட்டும். சுகரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் இந்த தீபாவளி பலகாரம். துணியெல்லாம் ஆரம்பிக்கல போய் எடுத்தாச்சு. நாங்கள் எப்போவுமே ஆரம்பிக்கவே தான், திருநெல்வேலி ஆரம்பிக்கவி. மஞ்சள் சாதம் போத்தீஸ் சூப்பர் மார்க்கெட்டு. இங்கே ஒரு நேரம் துணி எடுத்தால் எங்கள் கஷ்டத்தை சொல்வேன். துணி எடுத்தால் சாரி எடுத்தால் ப்ளவுஸ் கிடையாது. ப்ளவுஸ் பொங்கலுக்கு தான் எடுப்போம். அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்போ கடவுள் எங்களை நல்லா வச்சுருக்காரு, சொல்லணும்ல. எல்லாம் புழிஞ்சு நாளைக்கு கோயிலுக்கு போகிறனால நாளைக்கு சபரிமலைக்கு போகிறோம். தட்டி வச்சுருவோமா? இது வந்து பாசிப்பருப்பு தட்டிக்கு, பாசி பயறு 1 கிலோ பயறு.
பாசி பயிர் தூக்கி வச்சாச்சு. இதில் 2 கிலோ உளுந்து. இது என்ன? உளுந்து, உளுந்து, உளுந்து 2 கிலோ. 2 கிலோ உளுந்து வந்து 224 ரூபா. இப்போ எல்லாம் எடுத்து வச்சிடலாமா? எல்லாம் இப்போ ஒரு டப்பாவில் எடுத்து அடைச்சி வைக்கணும். இந்த சில்வர் சட்டி இருக்குல்ல, சில்வர் சட்டியில் தான் தூக்கி வைக்கணும் எல்லாத்தையுமே. எல்லாத்தையும் சில்வர் சட்டியில் வச்சிட்டோம்னா அது வந்து மூடி வச்சிடலாம்ல. வச்சிடலாமா? இது முறுக்கு மாவு, ரெண்டு முறுக்கு மாவு, இன்னும் ரெண்டு முறுக்கு மாவு இருக்கு. ரிப்பன் பக்கோடா அரைச்சி போனதையும் காமிக்கேன். முறுக்கு மாவு. இது வந்து என்னது? கடலை மாவு. இது புட்டு மாவு. இது வந்து பஜ்ஜி போண்டா மாவு. இது வந்து மைதா மாவு. மைதா பிடிக்கவே செய்யாது, இந்த மைதா மாவு இருக்காது. இது வந்து அரிசி மாவு. இது வந்து ஆச்சி குலாப் ஜாமுன். தெரியுதா? ஆச்சி குலாப் ஜாமுன். அப்புறம் இது வந்து அதிரசம், அதிரச மாவு. இதை அப்படி எடுத்து பிணைஞ்சி அப்படியே தட்டி போட்டுடலாம். இது எதுக்கு? இது வந்து பாயசம் மிக்ஸு, பாயச சேமியா, சேமியா. இது வந்து பொரிக்கடலை, பொட்டுக்கடலை. இது வந்து ஒரு ஆசைப்பட்டு ஒரு மேகி நூடுல்ஸ் வாங்கினேன். சத்தம் போடுவார். இது வந்து கருப்பு எள்ளு, சிவப்பு எள்ளு. அப்புறம் இது என்னது? டைகரில் லெமன் எல்லோ, கேசரி பொடி. இது வந்து நாச்சியார். இந்த இது எண்ணெயெல்லாம் டப்பாவில் தூக்கி போட்டு வைக்கணும். இது முந்திரி பருப்பு, லட்டு கிட்டு பிடிச்சா தேவைப்படும்ல. இது வந்து எண்ணெய்.
எம்மா எப்போ தூக்கம் இல்லை. எம்மா இதெல்லாம் பக்கெட்டில் போட்டுப்போம். 3 லிட்டரு நல்லெண்ணெய். ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ண மாட்டோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய். ரீஃபைண்ட் ஆயிலும் யூஸ் பண்ண மாட்டோம், ஃபார்ம் ஆயிலும் யூஸ் பண்ண மாட்டோம். ஃபார்ம் ஆயில் யார்கிட்ட கொடுத்துருவோம். ரேஷன் கடையில் கிடைக்கும்ல, அதை கொடுத்துருவோம். ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் சிகரம். இது கடலெண்ணெய். கடலெண்ணெயில் பண்டம் செஞ்சு பாருங்கள், அப்படியே ருசியாக இருக்கும். அது இது. இனி வேறு என்னது? வேறு என்ன வாங்கணும்? இன்னும் விடுபட்ட ஜாமான் கொஞ்சம் வாங்கணும். சனிக்கிழமை வந்து வாங்கணும். எப்பா முக்கிட்டு கிடப்பேன். முன்பே வா அன்பே வா. இப்படி மூடிட்டு வச்சுன்னா அதை நம்ம எடுத்து அந்த பக்கெட்டில் போட்டு மூடணும். என்ன ஒரு மொத்தத்துக்கும் பிடிக்கலையா? லைக்கே பண்ணலை. இந்த பொம்பளைக்கு வேலை இல்லைன்னு நினச்சிட்டீங்களோ? எத்தனை நிமிஷம் இருக்குது? 15 நிமிஷம் தான் இருக்கும். இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கலாமோ? சரி மக்களை, எல்லாருக்கும் காமிக்கிறது காமிச்சாச்சு லைவில். அப்புறம் வேறு என்ன செய்யணும்? உங்கள் ஊரில் மழை இருக்கா? எங்கள் ஊரில் நல்ல மழை. சரி, மிஷினுக்கு உள்ளது நண்டு கால் இது வாங்கிட்டு பல் வாங்கிட்டு வந்துருங்க, மாற்ற போகிறேன். ஓகே. எப்பா ஆடு கிடுக்குன்னு ஆடு. கீழே யாரோட சத்தம் போட்டு கிடக்காவ. லைவில் வேறு என்ன கூட?
இது பருப்பு இதெல்லாம் வச்சு வச்சிருவோம். சரி மக்களே, இது போட்ட போகிறேன். இப்போ 9 எடுத்து கீழே வைக்கவா? பார்ப்போம். கீழே வைக்க அரை மணி நேரம் இல்லை. அதிரசம், இது வந்து பாயாசம், இது குலாப் ஜாமுன், இது அதிரசம் மாவு, இது அரிசி மாவு விளம்பரம். இது வந்து பஜ்ஜி மாவு, பஜ்ஜி மாவு. இது வந்து காராப்பூந்தி மாவு. இது என்ன இந்த மாவு என்ன மாதிரி? ஓ பாய் பாய் பாய். குத்து விளக்காக குலமகள நீ வந்த நேரம் பாட்டு. குத்து விளக்கு மாவு பார்த்தோன்னா குத்து விளக்கு பாட்டு வந்துட்டு. என்னை காணும் நேரம் என் வாழ்வில் நீ வந்ததா நட்சத்திரம் உனக்கென சிறந்தேனே என் உயிரிடம் கலந்தேனே குத்து விளக்காக குலமகள் நீ வந்த நேரம். இது அதிரசம். அதிரசம் எல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் பாருங்க. இதுதான் வேஸ்ட்டாக வாங்கிட்டேன். என்னை காணும் நேரம். அது பாட்டுக்கு எடுத்து போட்டு ரகசிய கனவு ஏன் என்னை வாட்டுது. இனி வேற என்னது வாங்க, வேற ஒரு மாவு வாங்க. நட்சத்திர கனவு. தெரியுதா? க்ளீனாக இருக்கு. க்ளீனாக இருக்கா?
ஏன் என்னை பார்க்கிறேன்? இது ரவை வேணும். ரவை
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா உங்களுக்கு 5000 கூட வருதா?
என்ன எனக்கு எண்ணெய் முதல்ல எண்ணெய் கடை வச்சிட வேண்டியதான். ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷம்.
எங்க மருமகளுக்கு 5000 தெரிஞ்சுக்க. அப்படிலாம் பார்த்தா அவங்களுக்கு 10,000 மேலதான் போகுது. அதுக்கு 4000 ரூபா. அதுக்கப்புறம் இந்த இது எல்லாரும் ஐயாயிரம். கையோட சொல்லிருந்துருக்கலாம். ஏன் மாலை அப்படி அசால்ட்டா இருக்காங்க? இப்ப அவங்களுக்கு இல்லப்பா, அவங்களுக்கு அவசியமே மழையா? ஓ, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கேப் இடம் இருக்கு. அதை நல்லதா பத்தி கிளம்புனா ஐயோ.
ரகசிய கனவு
அவங்களுக்கு நல்லதா போச்சு. ஒருவேளை இல்லப்பா, மிஷின் கூட போச்சுன்னா அவனை வர்றதுக்கு ஒரு வாரம் ஆயிருமே.
எல்லாம் கிருஷ்ணா கம்பெனி தான். ஆச்சி கிருஷ்ணா, கடலை மாவு கிருஷ்ணா, எல்லாம் கிருஷ்ணா தான். இது என்னது? எல்லாம் கிருஷ்ணா தான்.
நான் மாடு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ போயா அப்பா பார்த்தியா, அப்பா பாருன்னு சொன்னேன். அப்படியே ஆனா அவ வந்துருக்காப்பா கூடையில.
கீழே ஃபோன் பண்ணது கேக்கு.
அதான் நீ அவன் அப்பா
குத்து விளக்காக குடல் நீ வந்த நேரம் என்னை காணும்.
அதுக்கப்புறம் மறுபடியும் போனிட்டு தள்ளி விட்டு வயல் அவசரமா இருந்துச்சு. ஏதோ நைட்டு போன் அடிச்சு எடுக்கல. இப்பவும் இடி மின்னிட்டு தான் இருக்கு. ஆனா மழை இல்லை. ஆ. மழை பெஞ்சு நனைஞ்சு போட்டா. சரி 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 சரி, அது சீக்கிரம் சீக்கிரம் வந்துருவாங்கப்பா. வேலை கொஞ்சம் மழை தான். எப்படிங்க இருந்தாலும் கொஞ்சம் முடிஞ்சா காலி பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு ஏன்னாப்பா மழை பெஞ்சா கோயில் பெஞ்சா அது 1000 அது. அப்படியா? இல்லப்பா, முடிஞ்சா ஒண்ணு வச்சுருந்தா இதான் மழை தான்மா. நான் வச்சிருக்கிறதுல கூட வித்தா கூட விவசாயத்துக்கு கூட வாங்கி போடணும்னு சொல்லிட்டு அது. ஆ. ஆமா, தெரியாத ஒண்ணு செஞ்சுட்டீங்கன்னா அது கொஞ்சம் இதே தெரியாத
லைக் பண்ணுங்கடே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடே.
அது கஷ்டம்தான் சொல்லிட்டேன். ஆ. இது தொட்டா துணி போடுவா. ஆ. ஐப்பசி பிறகு ஒரு 3 நாள் வரலாம். ஐப்பசி பிறகு ஒரு 3 நாள் வரும்.
முத்து விளக்கா குலமகளா வழக்கா பச்சி, மிளகா பச்சி, போண்டா எல்லாம் சொல்லலாம். பஜ்ஜிலன்னு பஜ்ஜி மாவு, காயம் இருக்குது, பூண்டு இருக்குது. வேறு என்னது?
நானும் நான் அங்கே கூட அவர்கிட்ட ஒரு ஷூ ரெடி ஒரு 1000 ரூபாய் கேட்டு அவ போட்டுட்டோம். அவ போட்டா சரி. கிடந்தாலும் ஓடி அவட்ட கேட்கணும், யாரை கேட்பா? ஆமா, அவட்ட கேட்கறதுக்கு கடவுளை அவங்க வியாபாரத்தை அப்படின்னு நினைச்சு பாருங்க. சரி. பரவாயில்ல, அவருக்கு உங்களுக்கு வேலை சொல்லுவாங்க.
ரகசிய கனவு உன்னை வந்த பிறகு ஏன் என்னை வாட்டுது? அரை மணி நேரம் வந்தா 5 நிமிஷம், 5 மணி நேரம் வருங்களா? பிப்ஸ் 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 பிப்ஸ். அஞ்சு வந்துட்டு, அஞ்சு வந்துட்டு, சிக்கு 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 சிக்கு. இது என்னதான் ஓட்டிட்டு இருக்கு? சை. கடலில் முத்துக்குளிப்பு.
இப்ப அந்த வயரை வயரை மூணு வெள்ளி கிடைக்கும், வெள்ளி கிடைச்சி போட்டா நான் அதைதான் சொல்றேன், எப்படி பக்கத்துல சொல்லலை. அதுதான் அது உண்மையே இல்லைங்களா? இவ்வளோ வேலைக்கு அது கவர்மெண்ட் ஏதாவது செஞ்சா கூட சரி, ஒருத்தன் ஏறிப்பா வச்சுப்பா அப்படின்னு சொல்லிடலாம். அவங்க அதுல
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா சபரிமலை கோவிலில். மழைன்னா இங்கெல்லாம் மழை கிடையாது. பம்பா கணபதி, பம்பா கணபதி. நீ போட போகிறேன். பம்பா போட போகிறேன். நீங்கள் வந்தாலும் தானே போட முடியும்.